உங்களுக்கு வந்து தொண்டையில் பிரச்சனை, ஆர் உங்களுக்கு வந்து தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் சூடான பாலில் மஞ்சள் சேர்த்து குடிக்கலாம். ஒரு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கும்போது ஆல்ரெடி அவங்க பித்த பிரகிருத்தின்னா கோல்டு பாலில் கொடுக்கலாம். ஆர் சூடான பாலில் கொடுத்தா அதோட ஏலக்காய் சேர்த்து கொடுக்கணும்.
அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம தவறுதலா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா எந்த ரெண்டு பொருளை சேர்த்து அப்படி பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர்?
ஒரு பாலோட பழங்கள் சேர்த்து சாப்பிட்றது, இல்லை வந்து ரெண்டு விதமான புரோட்டீன் சேர்த்து சாப்பிட்றது. allopathyயில் இருக்கிற மாதிரி ஆயுர்வேதத்துக்கு பெரிய ஃபண்டிங் கிடையாது. ஆயுர்வேதிக் ரிசர்ச்சில் ஃபண்டிங் கிடையாது. தயிர் சாத்தோட நான்வெஜ் முட்டை சேர்த்து சாப்பிட்றது, நான்வெஜ் சேர்த்து சாப்பிட்றது, அதனால் வந்து ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கிறதால அதனால் உங்களுக்கு வந்து ஸ்கின் இஷ்யூஸ் வருதுன்றது கிளினிக்கலாக நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு டைஜஷன் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் வந்து ரெண்டு விதமான புரோட்டீன் சாப்பிட்டீங்கன்னா அந்த புரோட்டீன் உங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் சாப்பிட்ற எல்லா எக்ஸ்ட்ரா உணவுமே உங்கள் குடல்ல விஷமாக தான் போய் உட்காரும். ஃபுட்டுனால தான் வலி வருதுன்னு நம்ப மாட்டாங்க. அவன் நேற்று பார்த்தானா நல்லா இருக்கான்னு சொன்னா என்னை பார்த்து கண்ணு போட்டான் அதனால எனக்கு வலி வருதுன்னு நம்புறவங்க இருக்காங்களே வழிய ஃபுட்டுனால வந்துச்சுன்னு நம்புறவங்க வந்து கம்மி. So you are not what you eat, you are what you digest.
Hello மக்களே, நானும் இன்னைக்கு நம்ம கூட ஆயுர்வேதா டாக்டர் சாந்தி டாக்டர் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
Okay doctor. Doctor, அதே மாதிரி எப்பயுமே நமக்கு தொண்டை கரகரப்பா இருக்கு அப்படின்னா சூடான பால்ல தான் மஞ்சள் போட்டு குடிப்போம். நீங்க சொன்னீங்க ஆல்ரெடி மஞ்சளே ஹீட்டு, அதுல வந்து கோல்டு மில்கை தான் நீங்க கலக்கணும் அப்படின்னு.
ஆமாம்.
ஆனா இத்தனை நாளா எல்லாருமே இந்த சூடான பால் குடிப்பாங்களா டாக்டர்? அந்த ஏதோ பாதாம் பால் அதுல கூட மஞ்சள் போடுவாங்க. அப்படி நாங்க இப்ப வரைக்குமே சூடான பால்ல தான் மஞ்சள் கலக்கி குடிக்கிறோம். இதே மாதிரி அதை நீங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படி
அல்ல, அது ஒரு கிளாரிஃபிகேஷன் I want to say. உங்களுக்கு வந்து தொண்டையில் பிரச்சனை ஆர் உங்களுக்கு வந்து தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் சூடான பாலில் மஞ்சள் சேர்த்து குடிக்கலாம். ஜென்ரலாகவே நீங்கள் வந்து ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு ஆர் அடிக்கடி குழந்தைக்கு காஃபோ கோல்டோ வருது, ஸோ அவங்களுக்கு நான் ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்னு அப்படின்ற ஒரு நிலைமையில நீங்கள் குழந்தைக்கு அந்த பாலை கொடுக்குறீங்க, குழந்தைக்கோ பெரியவங்களுக்கோ பால் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு பித்த பிரகிருதியாக இருந்துச்சுன்னா கோல்டு பாலில் கொடுக்கலாம். அதுதான் அதில் வித்தியாசம்.
Okay okay doctor.
சூடான பால் நார்மலி தொண்டையில் பிரச்சனை இருக்கும்போது நம்ம சூடான பாலை தான் இது பண்ணுவோம். சூடான பாலை சூடான தண்ணி தான். ஆனால் நீங்கள் ஒரு இப்போ வந்து கோல்டு வெதராக இருக்குது, இல்லை பக்கத்தில் இருக்கவங்க தும்மிட்டே இருக்காங்க, ஆர் இந்த குழந்தைக்கு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து காஃப் வருது, இல்லை இந்த பெரியவருக்கு அடிக்கடி ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அப்போ நீங்கள் வந்து மஞ்சளை வந்து ஒரு ஆன்டி டசிவ், அதாவது காஃபுக்கு ஆன்டியாக வேலை பண்ணுற அந்த மாதிரி நிலைமையில நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கும்போது ஆல்ரெடி அவங்க பித்த பிரகிருத்தின்னா கோல்டு பாலில் கொடுக்கலாம். ஆர் சூடான பாலில் கொடுத்தா அதோட ஏலக்காய் சேர்த்து கொடுக்கணும். அது மாதிரி சின்ன சின்ன ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் அது.
டாக்டர், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொருளோட இன்னொரு பொருளை கலக்கும் போது அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு குடிக்கணும் அப்படின்னீங்க. அதே மாதிரி தான் காஃபி இருக்கிறவங்க மட்டும் சூடான பால்ல மஞ்சள் போட்டு குடிக்கணும், நார்மலா இருக்கவங்க குடிக்க கூடாதுன்னீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம தவறுதலா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா எந்த ரெண்டு பொருளை சேர்த்து அப்படி பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர்?
அதாவது ஆயுர்வேதம் வந்து நிறைய விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்கம்பேட்டபிள் காம்பினேஷன் அப்படின்ட்டு. இந்த இன்கம்பேட்டபிள் காம்பினேஷன் ஒரு டாக்டரா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி பொருந்தா உணவுகளை சாப்பிடும்போது பிரச்சனை வருதுன்ட்டுன்னு. ஆனால் அதில் பெரிய ரிசர்ச் பண்ணப்படல. ரிசர்ச் பண்ணாததாலேயே அது வந்து பொய்ன்னு ஆயிடாது. ஆயுர்வேத தியரி பிரகாரம் அந்த பொருந்தாத உணவு காம்பினேஷன் இருக்குது. அந்த காம்பினேஷன் என்னன்னா, ஒரு பாலோட பழங்கள் சேர்த்து சாப்பிட்றது, இல்லை வந்து 2 விதமான புரோட்டீன் சேர்த்து சாப்பிட்றது. அதாவது ஒரே நாள்லையே ஒரு பஃபே விருந்துக்கு போகிறோம், ஒரு வந்து மீனும் சாப்பிட்றோம், இல்லை ஒரு மட்டனும் சாப்பிட்றோம், மாதிரி 2 விதமான ஹை புரோட்டீன் சேர்த்து சாப்பிட்றது. இல்லாட்டி தயிரோட உணவுகள் நான்வெஜ்ஜை சேர்த்து குக் பண்ணுறது அப்படின்ட்டு. இது வந்து இதுக்கு ஆயுர்வேதத்தில் வந்து அல்லோபதியில் இருக்கிற மாதிரி ஆயுர்வேதத்துக்கு பெரிய ஃபண்டிங் கிடையாது. ஆயுர்வேதிக் ரிசர்ச்சில் ஃபண்டிங் கிடையாது. அதனால் வந்து ரிசர்ச் நிறைய விஷயங்கள் பண்ணப்படல. அதனால் சில டாக்டர்ஸ் வந்து they feel okay research பண்ணப்படல, இது உண்மை, இது எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு டாக்டராக என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன், நிறைய ஸ்கின் இஷ்யூஸ், ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து அவங்களோட கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி ஆர் அவங்களோட ஃபுட்டு ஹிஸ்ட்ரியை பற்றி கேட்கும்போது அவங்க சொல்கிறது என்னன்னா, இது மாதிரி நான் வந்து இந்த ஸ்மூதி சாப்பிடுவேங்க, அந்த ஸ்மூதி ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதனால எனக்கு இந்த ஆக்னி எல்லாம் வருது அப்படின்ட்டு. ஸோ இந்த அலர்ஜி வந்து அந்த ஸ்மூதிக்கு we can relate to it. அதே மாதிரி நிறைய தயிர் சாதத்தோட நான்வெஜ் முட்டை சேர்த்து சாப்பிட்றது, நான்வெஜ் சேர்த்து சாப்பிட்றது, அதனால் வந்து ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கிறதால அதனால் உங்களுக்கு வந்து ஸ்கின் இஷ்யூஸ் வருதுன்றது கிளினிக்கலாக நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேல்யூபிள் இன்சைட்டாக நான் நினைக்கிறது என்னன்னா, உங்களுக்கு டைஜஷன் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் வந்து 2 விதமான புரோட்டீன் சாப்பிட்டீங்கன்னா அந்த புரோட்டீன் உங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? எதுவும் எந்த உணவுமே for that matter, especially animal protein. So 2 விதமான அனிமல் புரோட்டீன் நான் சாப்பிடும்போது அது என்னோட டைஜஷனை வந்து கம்மி பண்ணும். ஆனால் நமக்கு ஒரு மைண்ட் செட் என்னென்னா, இப்போ மத்தியானம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்போம், நல்லா ஹெவியாக சாப்பிட்ருப்போம், நல்லா நான்வெஜ்ஜை நல்லா கட்டியிருப்போம். நைட்டு வரும்போது பெரிய பசி இல்லாட்டினாலும் கூட நைட் ஆயிடுச்சு டின்னர் சாப்பிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நம்ம சாப்பிட்ருவோம். இது மாதிரியான நம்ம தவறுகள் பண்ணும்போது ஆல்ரெடி உங்களுக்கு அந்த டைஜஷன் வந்து தடுமாறுது. நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ண இன்னும் கம்ப்ளீட்டாக டைஜஷன் ஆகலை, வயிறு இன்னும் ஹெவியாகவே இருக்குது. அந்த மாதிரி டைமில் ஓகே நான் வந்து ஒரு நைட் டின்னர் சாப்பிட்ணும் அப்படின்றதாலையோ, இல்லை வெளியில் எல்லார் கூடயும் சேர்ந்து போகிறேன் அதனால் சாப்பிட்ணுன்றதாலையோ, இல்லை வேறு ஏதாவது காரணம் வீட்டில் சாப்பாடு மீந்துருச்சு அதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்ற காரணத்தால் நீங்கள் சாப்பிட்ற எல்லா எக்ஸ்ட்ரா உணவுமே உங்கள் குடலில் விஷமாக தான் போய் உட்காரும். And your digestion will start getting affected. இந்த டைஜஷன் திருப்பி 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 அஃபெக்ட் ஆகும்போது ஒவ்வொரு பிரச்சனையாக வர ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஜென்ரலைஸ்டு ஃபைப்ரோமயால்ஜியா. அதாவது உடம்புல எல்லாம் வலி, நல்லா தான் சாப்பிட்ருப்பாங்க, நல்லா தூங்கியிருப்பாங்க, உடம்பு வலியாகவே இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்பெஷலி இது மாதிரி 2 ப்ரோட்டீன் சேர்ந்து சாப்பிடும்போது அடுத்த நாள் வந்து ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு வலிக்கும், ரொம்ப ரொம்ப பாடி பெயின்ஸ் இருக்கும். ஒரு பெயின் கில்லர் போட்டாலொழிய அவங்களால போக முடியாது. ஸோ திருப்பி அவங்க வந்து அதுக்கு அந்த ஃபுட்டுக்கும் அதுக்கும் அவங்க லிங்க் பண்ண மாட்டாங்க. ஏதோ இதுக்குன்ட்டுன்னு ஃபுட்டுனால தான் வலி வருதுன்னு நம்ப மாட்டாங்க. அவன் நேற்று பார்த்தானா நல்லா இருக்கான்னு சொன்னா என்னை பார்த்து கண்ணு போட்டான் அதனால எனக்கு வலி வருதுன்னு நம்புறவங்க இருக்காங்களே வழிய ஃபுட்டுனால வந்துச்சுன்னு நம்புறவங்க வந்து கம்மி. ஸோ உடனே அடுத்த 2 நாள் வந்து நம்ம சாப்பிடாம வயிறை காய போடலாம், நம்ம டைஜஷனை செட் பண்ணிக்கலாம்னு யாரும் நினைக்கிறது இல்லை. Either you pop up pain killer or நீங்கள் வேறு என்ன பண்ணுறது அப்படியே வலியோட மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஸோ எப்பயுமே எந்த ஒரு உணவோ இல்லை எந்த ஒரு விஷயமோ உங்களோட டைஜஷனை பொறுத்து இருக்கும். அது பொருந்தா உணவோ ஏதோ சரி. இந்த பொருந்தா உணவுகள் பற்றி நம்ம சரக்கர் பேசும்போது கடைசியாக அவர் சொன்னது என்னன்னா, உங்களோட பசி நல்லாக இருக்கிற பட்சத்தில் எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அந்த பசி தீ வந்து எல்லாத்தையுமே எரிச்சிடும், அதனால் ப்ராப்ளம் கிடையாது. உங்களோட பசி சரியில்லாத பட்சத்தில் நீங்கள் அமிர்தமே சாப்பிட்டாலும் அடுத்த நாள் அது கழிவாக வெளில வந்துடும். ஸோ பசியை எப்பயுமே நீங்கள் நல்லா வைக்கணும். So you are not what you eat, you are what you digest அப்படின்ட்டு. அதனால் பசியை எப்பயுமே நல்லா எப்பயுமே ஸ்ட்ராங்காக வைக்கணும். அந்த பசித்தையை எப்பயுமே நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக வைப்போம்? ஒன்று அளவாக சாப்பிட்றது மூலமாக. ஓவராக எப்பயுமே சாப்பிடக்கூடாது. அடுத்த ஒரு இன்னொரு ஒரு தோசை சாப்பிட முடியும் என்னால், ஆர் இன்னும் ஒரு சாதம் சாப்பிட முடியும்னும் போதே அந்த சாப்பாடை நிறுத்திடணும். எப்பயுமே வயிற்றை 4 பாகமாக பிரிச்சுக்கிட்டா அதில் ஒரு 2 பாகம் மட்டும்தான் உணவுக்கு, சாலிட்ஸுக்கு, ஒரு பாகம் தண்ணிக்கு, ஒரு பாகம் ஃப்ரீயாக விட்டுடணும். 15 நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் ஒரு 2 வேளையாவது ஃபாஸ்டிங் இருக்கணும். அப்போ தான் ஒரு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இல்லையா டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ்க்கு, இல்லாட்டி வந்து வீக் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அப்புறம் சாப்பிடும்போது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். ஃபோனை பார்த்துட்டு சாப்பிட்றது, புக்கை படிச்சுட்டே சாப்பிட்றது, பேசிட்டே சாப்பிட்றதுன்னு இல்லாமல் சாப்பிட்ற ஒரு 10 நிமிஷம் மைண்ட்ஃபுல் ஈட்டிங் அண்ட் நல்லா சூ பண்ணி சாப்பிடணும். நீங்கள் நல்லா மெல்ல மெல்ல உங்களோட டைஜஷன் வயலேருந்தே ஆரம்பிக்கும். அந்த டைஜஷன் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வயிற்று என்சைம் மேலே அவ்வளோ வெயிட் வராது. ஸோ சரியான அளவு உணவு, அது ஒரு மிதமான சுவையில், முடிஞ்சால் அறுசுவைகளையும், அறுசுவைன்னா பெரிய அறுசுவை ரேஞ்சில் இல்லை, ஒரு எல்லா சுவையும் இன்க்ளூட் பண்ண ஒரு பேலன்ஸ், ஒரு சமச்சீரான உணவு, அளவான பேச்சு, அளவான உடற்பயிற்சி, எல்லாத்துலேயுமே மிதமாக இருந்தாலே ஆரோக்கியம் அமோகமாக இருக்கும்.
Okay doctor. நீங்க ஒரு சில காம்பினேஷன் சொல்லும்போது எனக்கு பயங்கரமா ஹிட் ஆச்சு எதுனா, பிரியாணி கூட நாங்க ரைத்தா, ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிடுவோம். அது கர்ட்லாம் இருக்கும். நீங்க நான்வெஜ்ல வந்து கர்ட சேர்க்கக்கூடாதுன்னீங்க.
ஆமாம்
பட் நான்வெஜ் சமைக்கும் போதுமே அதுல வந்து கர்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதை தான் நாங்க நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவே நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, அப்ப நாங்க இவ்வளவு நாள் சாப்பிட்டதெல்லாம் எங்களுக்கு என்னவோ ஆகும் டாக்டர்?
ஆமாம். யா, சாப்பிடக்கூடாதுன்றது திருப்பி பிளாங்கெட் ரூல்ல நான் சொல்றது. அதாவது இதை மாதிரி தயிர், நான்வெஜ்ஜோட தயிர் சேர்த்து சமைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஆயுர்வேதம் சொல்லுது. ஆனால் உங்களோட பசி அமோகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சாப்பிடலாம், உங்கள் பசி சரியான பட்சத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. So it boils down to individual. நீங்கள் உங்களால் ஜீரணம் பண்ண முடியும்னா சாப்பிடுங்க, ஆனால் அதுவே ஓவர் டூ பண்ணாதீங்க. ஏன்னா வயிற்றுக்கும் ஓரளவு தான் ஜீரணம் பண்ண முடியும். அதை நீங்கள் அது மேலே போட்டு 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 திணிச்சிட்டே இருக்கக்கூடாது அது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஏகாதசி உபவாசம்லாம் எதுக்கு சொல்லுங்க? நீங்கள் வந்து ஒரு பூஸ்ட் பண்ற மாதிரி, எப்படி நம்ம கம்ப்யூட்டர்லாம் பண்ணால் பூட் பண்ணுறோமோ, ரீபூட் பண்ணுறோமோ, அதே மாதிரி இவ்வளோ நாள் வந்து எனக்கு அன்ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்குது. நான் வந்து தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்டேன், ஜங்க் சாப்பிட்டேன், இதெல்லாம் சாப்பிட்டேன். ஆனால் அந்த அன்ஹெல்த்தி ஹேபிட்ஸ்லேருந்து நான் எப்படி வெளில வர்றது அப்படின்னா இந்த மந்திரங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு உபவாசம் இருக்கிறதோ, இல்லை வந்து கம்மியாக சாப்பிட்றதோ, பசி இல்லாதப்போ வந்து லிக்விட் டயட்டில் இருக்கிறதோ, இல்லை ஒரு நாளைக்கு நன்றாக அதாவது ஒரு 5000 6000 ஸ்டெப்ஸ் போகிறதோ, இது எல்லாமே உங்கள் அக்னியை அதிகப்படுத்தும். அக்னியை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அப்பப்போ சாப்பிட்ற ஜங்க்கு, அப்பப்போ சாப்பிட்ற பிரியாணி எல்லாமே வந்து அதில் சரி அடிபட்டு போயிடும். உங்கள் அக்னி தான் வந்து ரூல் பண்ணும். அதனால் எப்பயுமே வயிற்று தீ நல்லா வச்சுக்கிற மாதிரி பார்க்கணும். அது நல்லா இருந்துச்சுன்னா எந்த ரூலுமே அது வந்து சர்பாஸ் பண்ணிடும்.
Okay doctor. Doctor, இன்னைக்கு நீங்க நிறைய விஷயம் எங்களுக்காக சொன்னீங்க. அதுல இருந்து நாங்க கத்துக்கிட்ட விஷயமும் நம்மளோட வியூவர்ஸ் கத்துக்கிட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, what you eat அப்படின்றது கிடையாது, what you ஜீரணம் அப்படின்ற, உன்னால முடிஞ்சு சாப்பிட முடிஞ்சு இதை ஜீரணமாகும் அப்படின்னா நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ எங்களோட மித் நிறைய இருந்துச்சு டாக்டர், இதெல்லாம் கரெக்டா தப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அது என்னென்ன ஃபேக்ட் இருக்குன்றதை தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே thank you doctor.
நன்றி.